ಪ್ರತಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ರಡರ್ ರಡರ್ಜನಕ್ಕೆ ಸನ್ಮಾನ ಅಂದೆ ಆಂಡ್ ಮೂಜಿ ಮೋಜಿ ಧ್ರುವ ತಾರು ಅಗಲು ಅಗಲ ಕೊಿ ಸನ್ಮಾನ ಮಾಡ ಯೋಗಿ ನಾವು ತಂಡೋರ್ದಿಕ್ಕ ನಾವೇ ಇಂಗೆ ಮಸ್ತು ಆನಂದಿನ ವಿಷಯ ಮಸ್ತ್ ಬಾರಿ ಖುಷಿತ ವಿಷಯ ನಾ ಮಸ್ತ್ ಮೋಕೆದ ಹಾಜಬ್ಬ ಬಹುಶಃ ಇಂಗೆ ಮಸ್ತ್ ಖುಷಿ ಹೆಂಗೆ ಆ ಜಬ್ಬನ ಆ ಜಬ್ಬನ ಜೀ ಪದ್ಮೀ ದಿಕ್ಕಿನವನ್ನ ಹೆಂಗೆ ದಿಕ್ಕಲಿಕ್ಕಾತನೇ ಹಿಂಗೆ ಆತು ಹಿಂಗೆ ಪ್ರೀತಿ ದೇವನ ಎನ್ನ ಜೀವನೊಡೆಯನ್ನು ಮಸ್ತ್ ದೇವಸ್ಥಾನಗು ಮಸ್ತ್ ಕಾಂಪ್ಲೆಕ್ಸಿಗೆ ದೈವಸ್ಥಾನಲಿಗು ಮಸ್ತ್ ಕಡೆ ಏನು ಕೆಸರ ಕಲ್ಬಾರ್ದೆ ಆ್ಯಂಡ್ ಎನ್ನ ಮಸ್ತ್ ಖುಷಿಯವನ್ನಾಗ ಎನ್ನ ಜೀವನದ ಅವಿಸ್ಮರಣೀಯ ಘಟನೆದವನ್ನ ಆ ಜಬ್ಬನ ಇಲ್ಲಾಗ ಒಂದು ಕೆಸರು ಕಲ್ಬಾಡಿನ ಹೋಗಿ ಹೆಂಗೆ ತಿಕ್ಕ ನಾವು ಮಸ್ತ್ ಖುಷಿ ಹಿಂಗೆ ಅದಗದಾಲ ಮೇರೆಗೆ ಪದ್ಮಶ್ರೀ ದಿಕ್ಕು ಗೊತ್ತಿತ್ತು ಜಿ அண்ட்ே மஸ்துஷி கோர் பின்னதே வஞ்சி மேரே இல்ல பாலே ஜோக்கு உஷாரிஜா ஏன்னா போத்தே இங்குண்டை பாப்பா மஸ்து பங்கோண்ணு அரேக இல் வஞ்சி கடை ஜரி ஆத்தணு அதாக சிஎன்என் ஐந்தாங்க ரி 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 ரியல் ஹீரோ அந்த பண்றது ஒஞ்சி பிரசஸ் கொரியர் ஆயிட்ட வால்யூ ஃபை லாக்ஸ் ருப்பீஸ் கொர்னாக பண்ற ஒன்று சாலே கத்து வந்து இல்லை கட்டியாரே வண்டது ಈ ಜನ ಮೆಲ್ಲ ಗೊತ್ತಾಂದಿ ಲೆಕ್ಕ ಕೊಂದು ಶಾಲೆಗೆ ಬಾಡದು ಎದುರಿದ ಜಾಗದ ಅವು ದ ರಿಯಲ್ ಹೀರೋ ಅವು ನಿಜವಾದ ಅಂಚಿತ್ತಿನ ಗೊತ್ತೇ ನಿಜವಾದ ಏತು ಖುಷಿ ಕೊರಪಿನ ವಿಷಯ ಇದು ಒಕ್ಕ ಅಂಜಿ ಸಂಸ್ಥೆ ಎಂಕಲ್ ನಾವು ಕೈ ಹಿಡಿದು ಬಾಡದು ಜಾಗದ ಉಂಡೆ ಐದು ಒಕ್ಕ ಎಂಕಲ್ ಸರಕಾರಿ ಶಾಲೆ ಮುಚ್ಚೊಂದು ಇನಿ ಸರಕಾರಿ ಶಾಲೆ ಜೋಕುಲ್ ಬರೊಂದುಜ್ಜ ಆನ್ ಏನ್ ಮರಣಿ ಸರಕಾರಿ ಶಾಲೆಗೆ ಪೋತೆ மூளை புதர் பண் பூஜி அவள் மாஸ்ட்ரு பதினேழுமா ஜோக்குள் பதினேழுமா காலி அவள் மாஸ்ட்ரு என்ன கைட்டே பூரா பேகு பெட்டிக பூரா கொரியர் பூரா ஜோக்குலே பூரா கொடை கீடை பூரா எங்களுக்கு சாலே போனாக்க கட்டியில் அது ஒரு ஜீர் எங்கள் கல்லூ பூரா கொரியர் அதை இன்சன் ஆசீர்வாச்சன அது பண்ண கான் பண்டே என்னை பண்ணார் சுவாமியில் வந்து கடையிட்டிருந்தாலும் பண்ணுறதுன்னு வந்து கொஞ்சம் பண்ணல வண்டியர் ஹெட் மாஸ்டர் டாதிக்கு என்ன டீச்சர்ஸ் டே பார்த்துனுங்க டீச்சர்ஸ் டே பரப்பினானே ஒஞ்சி பாலை வந்துப்பிங்க இனி இரஹ பார்ட்டி கோரோடு என்ன பத்தினைத்தே சம்பள திக்குதான சம்பள திக்குன இரே சாலை வந்தா பரிஸிதி ஆத்து நீரி சாலையோஜான சாலே வந்து ஏகால பெல்வாய் சாலையே வந்தான் ஒரி தான் தினைட்டு சுலமன்ற குத்து ஜேரிக வந்தாண்டி சாலை வந்தாண்ட இனி சாலை வந்து மல்ப்புனா பாரி சுலப ஓப்பன் மலப்பினா எத்து மங்க ನಮ್ಮ ಸರ್ಕಾರಿ ಸರಕಾರಿ ಶಾಲೆ ನಮ್ಮ ನಂಗೆ ಗೊತ್ತುಜ್ಜಿ ನಂಗೆ ಆಯ್ತಾ ವ್ಯಾಲ್ಯೂ ಗೊತ್ತುಜ್ಜಿ ಆಯ್ತಾ ಆಯ್ತಾ ಬಿಲೆ ಗೊತ್ತುಜ್ಜಿ ಇನ್ನು ಇಂಗ್ಲೀಷ್ ಮೀಡಿಯಂ ಪೋಲೆ ಒಂದು ಫೀಸ್ ಕಟ್ಟಿದ್ರೆ ತಮ್ಮ ಜೋಕಲೇ ಟೈ ಕಟ್ಟು ಬರ ಪಾಡೊಂದು ಬೋಪಿನ್ ಬರ ಮಾರಿ ಮಲ್ಲಿಸ ಮಲ್ಲ ಸಂಗತೆನ ಅಪ್ಪೆ ನೀ ಚೀಲಾ ಪತೊಂದು ಬರ್ಪಿಂದಾನೆ ಬಾಲ ಟಾಯ್ಲೆಟ್ ತೆಂಗಿನ ಬಾಲ ಶಾಲೆ ಹೋಗಿ ವಾ ಅವಸ್ಥೆ ಇಲ್ಲದಿಲ್ಲ ಇನಿ ರವಿ ಕಟ್ಪಾಡಿ ಇಲ್ಲೇ ಇಂಕ ಬಹುಶಃ ಈರು ವೇಷ ಪಾಡ್ದು ವೇಷ ಏನೇಕ ವೇಷ ಒರ ಬೇನದಪ್ಪರ ವೇಷ ನಾನು ಹೆಂಗೆ ಗೊತ್ತೇತಜ್ ಫಸ್ಟ್ ಒಂಜಿ ರೆಡ್ಡು ವರ್ಷ ಒಂಚಿ ರೆಡ್ಡು ವರ್ಷದು ಹೆಕರ ಪನ್ನಗ ಹೆಂಗಲ್ಲ ಪ್ರಕಾಶ್ವರ್ನ ಪನ್ನಾಗ ಇಂಕರ ಪಕ್ಕ ಹೆಂಕೋರ ಮನಸ್ಸಾಂಡು ದಾಧಾಬಾನ ಮೇರಿನ ಬಗ್ಗೆ ನಾ ಫೇಸ್ಬುಕ್ ಕೂಡ ಇಂಗ್ಲೀಷಲ್ಲಿ ಬರೇಬಾಡಿನ ಹೆಚ್ಚಾ ಉಂದ ಮಂದ ಬಹುಶಃ ನಾ ಫೇಸ್ಬುಕ್ ಕೂಡ ಆತ್ ಶ್ಯಾರಾತಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಇದ್ದೇಜ್ ಮೇರ್ನ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಪಾಡಿನ ಹೆಂಗ್ ಮಸ್ತಿ ಹೆಂಗ್ ಖುಷಿ ಕೊರನ ಆರ್ ಬಹುಶಃ ಏತ್ ಸಂಪಾದನೆ ಮಲ್ என்ன கைட்டு ஒருத்தர் ஓல்ல யோக எனக்கு கொஞ்சம் தாளம் வந்துச்சு ஒஞ்சு ரூபாய் கொடுத்துச்சா நினை விட்டாரு ஒன்ஜு ரூபாய்லயா நீ என்ன கைட்டு கொடுப்பாரு எங்க ஐடுல மஸ்து ஒருத்தின தாதான் அமிதாப் பச்சன் துளு பார்த்தே இருப்பாதி துளு நம்ம ஹர நம்ம ஓட போண்டால நம்ம துளு வேறு நம்ம துளுனா ஆடுதாங்க ನಮ್ಮ ವೇದಿಕೆಡು ಆಜಲ್ಲೇರು ಸುಲೆಮಾನ್ಲ್ಲೇರು ಮಾತೇವೆ ನಮ್ಮ ಹಿಂದೂ ಮುಸ್ಲಿಂ ಕ್ರಿಶ್ಚನ್ ಬೊಕ್ಕ ನಮ್ಮ ತುಳುನಾಡ್ದಾಗ ನಾವು ಪೋನಾಗ ತುಟ್ಟು ಕೊಡ್ತಾವ್ ನಮ್ಮ ಅವೇನು ಮಲ್ಪ ಅದೇ ವೈಯಕ್ತಿಕ ಭಾರಿ ಖುಷಿ ಇನಿಕಲ್ಲ ಸೆಂಟ್ರಿಂಗ್ ಬೇ ಸೆಂಟ್ರಿಂಗ್ ಬೇಲೆ ಪೋದು ಮತ್ತು ಬಡತನ ಮಸ್ತ್ ಕಷ್ಟೋಡು ಬೊಕ್ಕೊಂಜಿ ನಮ್ಮನ್ನ ಒಂದು ಎರಡು ವರ್ಷ ವಹ ಎರಡು ವರ್ಷ ಮಿತ್ತಾಂಡದ ಅನ ಬಹುಶಃ ಪಿಂಗಾರ ರಾಜ್ಯೋತ್ಸವ ಅವಾರ್ಡ್ ತಿಕ್ಕಂಡ್ ಹ್ಯುಮ್ಯಾನಿಟಿ ಸಂಸ್ಥೆದ ಅನಮನ ರೋಷನ್ ಬೆಲ್ಮಾನ್ಗೆ இங்க ஆய்ன யான் கோரித்தஞ்சா ரோஷன் பெல்மல் இங்க மஸ்தோடனா ஏ பல யான் வஞ்சிச்சூரு தலை ஜோக்குல பூருண்டா பத்துண்டா ஃபோன் மால்தான் பதினேழு சார் ஏ பல கடப்பு உடன ரோஷன் பெல்மல் இங்க மஸ்து கோர்ப்பேன் நான் வைக்திகளே ஹுமா சர்வீஸ் டு ஹுமனி இஸ் தையயெஸ் ஃபார்ம் ஆஃப் வர்ஷிப் அனுப்பிடுவாமி விவேகானந்த மாநவீயத்தோல அஞ்சா இனவீதைக்கு மூஜிஜன வர் மந்தி வைத்தோடு நிகழ்ச்சி அபினந்தன கோர்ப்பேன் நிகழ கண்டி மெய் ரவிய ஏ பல பண்ணி ஏன் ஏ ச ஜனக்கு கிரிக்கிமால் போயிருவானது கிரிக்கிரிவா அன்பின் அவ்வளவு மாத கடை இடத்துல இத்தினே ரவி அண்ணா பிரதிவரி ஆகல அவு மாத்த இத்தினத்து ஜகத்து தாத பண்ண ஒரே தாதி போந்துத்தேருகே வரி சாது மரல இருக்க பாத்திர்த்தேருகே மொகல் மூர் கேர்ந்து மெரேன் சரிமல் போடுவானது இல்லையிலே தம்போயிருக்கே ஆசிரமலே தம்போது மாத்த வீத பூரா கொர்தாக்க ಮೊಗಲ ಬಂಡರ್ಗೆ ನಿಗಲೆ ಊರ್ಧಾ ಕುಲ್ ಪುರ ಮೂಜ್ಜನ ಮೂರ್ಕೆರ್ ಬಂದು ಪೇರ್ ಮಾರೆ ನಿಗಲೇ ಸರಿ ಮಲ್ಪ ಎಜುಕೇಶನ್ ಪುರ ಕುರಿಯೋರಿಗೆ ಒಂದು ಮ ಪತ್ತು ವರ್ಷ ಪೋಯ್ ಒಕ್ಕ ಮೊಗುಲ್ ಗಲಟೆ ಮಲ್ಪರ ಆ ಗುರುಕುಲ್ಡ நெட்டு மூஜி ஜனட்டு மல்ல முருக்கே இருந்து இர்பானோடு பண்ண சுருமல்தேருக்கு அஞ்சு பிரபஞ்ச பிரபஞ்சம் சரி வல்பரே பாரி பங்க உண்ட ஐத்த வாக்கியது இர ஏபல வேஷ பாடலை தயப்பநக எண்ட எத்தோ ஜன ஜோக்ளிக் தோந்தர எத்தோ ஜன ஜோக்ளிக பாபா மஸ்த் பங்க பர்த்தின கிருஷ்ண அஷ்டமிக்குலீ வேஷ பாடலை போய் சத்து எங்க ஈரன்னு கொரியாரு பரியாரு ஆத்தஜ் இச தூக்க பிரயத்ன வள்பேன் ண்டித்தவாது ஏன்னா பரப்பினா பிரயம் வரலை போய் சத்து வீத்த கார்கம எத்தனை இங்க பரியர் ஆத்தஜி வேஷ பாடலை கண்டிப்பா எஞ்சா ஒன் ஜன வைத்த நிலட்டி வேதிக்கை நான் அபிநந்திசாவே பண்ண என்ன கைட்டு ஒஞ்சி என்ன சுச்சரித்தை நமஸ்தோக்கேதாரலா என்ன ஒட்டுக்கு சேர்த்து வஞ்சி ரட்டு ஜனக்கு மூலஞ்சி மல்ல அமௌண்ட் கொடுப்பின லெக்கா இவஞ்சி ஒருசெலக்கோ சமாஜம் அந்தனு இனி அவு பகுஷ் இனி அவள் மல்ல சேவை இனி நனாத்தும் போப்பின லைக் ஆவடை பண்ண என்ன பாத்திரம் தும் கொண்டு இத்தியாத்திய சுச்சரித்தரு மஸ்து பொருளுட பண்டேரு இங்க அண்ணா என்ன பூராஷர் என்ன அம்மா அருணா சாலேடுமஸ் மஸ்தண்ண ஓகே அருன்ன அரணித்து எங்க கௌரவ தவன அருன்ன பொப்ப எங்கே பல கெபிட்டு வாத்துக்கு குது எங்க கேப்பல போஷனு மாஸ்பே இங்க எல்லா இத்தலை இங்க நெனப்பாப் இங்க கெபிட்டு வாத்துக்கு வெட்டு விட்டு குதுக்கோ இங்க இத்தல எங்க பெட்டு தித்தினவ் நெனப்பா அப்புறம் இனி ஜோக்கலை பெட்டிஜி பௌஷே இனி நம தாதாண்டல மல்ல பெ ஜோ பெ மஸ்து கோரின விஷய இனி நம்ம ஓடையில போண்டா நம்ம ஒடைக்காண்டெல்லாம் இல்லாக்கு போணு தானு தான்டா அவளை போர்டு உப்பு நாய்கள் இதை எச்சரிக்கை என்னமானது உலாய்பர்ற ஒருச்சு இந்த நரமானில உப்பு ஏறு நாய் இதை எச்சரிக்கை என்ன பண்ணது வரணும் மறுநாள் அஞ்சன ஆண்டு இஞ்சனே காரியக்கிரமடை எங்களுக்கு குதந்து தாட்டிருந்தேரு பரிட்டு தினார் வரிமல்ல கோட்டி அது வெதித்தர் ஆறு பண்றேரு சுவாமியிலே எங்கெல்லாம் ஊருக்கு பண்ணாங்க ஈரோஞ்சு ஆசீர்வச்சம் எத்துனா என்னை இல்லடை வத்து போடு பண்றேரு ஏன்னா வந்தது போயேன் ஆ ஊருட் காரியக்கிரமத்துன போனக்க போப்பே நி பொடந்து உண்டு ஆறு பிதாவி வத்தியாரு ஆப்பே தூத்து ஏன் பண்ணே தாதி மர நி பிடுத்தார் வண்டது உந்து தலை ஆத்தொந்தே மலப்பி உலாய் வஞ்சி பிட்புந்து டாக் உண்டா நாலு வத்துன வண்டியர் எங்களுக்கு அல் பிடிச்சு இதை நான் நாலடி வத்துனு பூடிச்சு எங்கே கொஞ்சம் மாநவீதாந்தினித்தினா கொஞ்சம் பிரபஞ்ச பிரபஞ்சோட்டினே நம்ம பதுக்கொந்தா ಬಾರಿ ಬೇಜಾರ್ ಕೊರ್ಪಿನ ತುಲೆ ಐಟಿ ನಮ್ಮ ಮಗುಲು ಪೂರ ಇನಿ ದುಡ್ಡು ಕೈಟ್ ಕೊರ್ಪಿನ ಚಿತ್ತಿನ ಪ್ರಯತ್ನ ಪಾತೆರೆನ ಇತರ ಸಮರ್ಥ ರಾಮದಾಸ್ರು ಸಮರ್ಥ ರಾಮದಾಸ್ರು ತಾದಿಡು ಪಂದರು ತಾದಿಡು ಪೋಂದು ಪುನಃ ಎದುರುಡರಿ ವ್ಯಕ್ತಿ ವರ್ಪೇ ಆ ವ್ಯಕ್ತಿ ದಾತನ ಕೊರ್ಲ ಭಿಕ್ಷೆ ಕುರ್ಲ ಅನ್ ಬಂದಕ್ಕೆ ಆತನ ಸಮರ್ಥ ರಾಮದಾಸ್ ಡಾಯ್ ಪನ್ಪೆ ಅಂತ ದಾಲ ಕೊರ್ಪುಜಿ ದಾಲ ಕೊರ್ಪುಜಿ ಇಜಿ ದಾತುಲ ಕೊರಡು ಬಂದಿ இஜி பார்த்து பெரிய பார்த்தது போப்பேரு தாலாண்டல கூரடுந்த கொர்ப்புனே இஜி பண்ணக சமர்த்தாசர் தீர்த்துத்தின ஒ கல்லு தைட்டு கொறுப்பேருந்தாத்தோன்ல உதேன் குரலு பண்ணி ஆ கல்லுன் கொரிய சமர்த்தாசேருட்கேனுவே கல்லுதி தாத பிரயோஜன பண்ணக சமர்த்தாசேரு பண்ணப்பேரு கல்லுதி இங்க தா பிரோஜனால இஜி ஆண்ட நின்ன கைக்கு கொரியர பிராக்கிட்டிஸ் மல் தந்து அனுமன் பண்ண பிரயம் பேர் நம்ம கைக்கு ప్రాక్టీస్ మలుపున చిన్న కలసారు బిల్గలేదు శ్రీమదాది మధ్వాచారం అనిపేరు నానా జనస్య సుష్ కర్తవ్య కరమన్మితే అనిపేరు ఏ రేగు నమ బడవరేగ మలుపున సేవ ఇచ్చిన ఉండ అవు శ్రీహరిన సేవే దేవెర సేవే అని వాళ్ళు பண்ண்பினா பாத்திரோன்னு பண்ணுறேன் உங்க மலப்பினா கலசம் மலப்பிலே இனி சொசைட்டிடு அவனால நீஞ்செட்டை குடும்போடு ஜோக்ளை இத்தாத்தி ரவையினே பண்ணலை கொஞ்செட்ட குடும்பம் ஒன் எட்டே குடும்போடு ஜோக்குலே கொஞ்செட்ட சிக்ஷனன்னு கொடுப்பீன் அஞ்சு கலசம் மலப்லே கேவல கொஞ்சத்து ஜோக்குலேக்கு மொபைல் தேத்துக்கு ஒரு இன்னொன்று மொபைல்தான் மறினியான காரியக்கிரமோ போய் கெசர் கதை காரியக்கிரம மியார்டு அவள் வந்து பாத்திரன்னு பண்ணேன் ಇನಿ ಇಂಕ ಮಸ್ತು ಖುಷಿ ಕೊರಪು ದಾದ ಬನ್ನಾಗ ಇನಿ ಒಂಜಿ ದಿನ ಅಂಡಲ ಈ ಕೆಸರ್ದ ಗೊಬ್ಬದ ಲೆಕ್ಕೋಡು ಜೋಕುಲ್ ಪೂರ ಇರಲ್ಲ ಮೊಬೈಲ್ ಬುಡ್ದು ಬದುಕೊಂದುಲ್ಲತ್ತ ಒಂದು ಮಲ್ಲ ವಿಷಯ ಬಂಡೆ ದೇವನ ಇನ್ನು ಮೊಬೈಲ್ ಇಜ್ಜಿಡ ಜೋಕ್ಲೆ ಬದುಕಾರ ಸಾಧ್ಯ ಇಜ್ ಕೈ ಕಾರ್ ಕುಂಬಾರು ಜೋಕ್ಲೆ ಎಸ್ ಎಮ್ ಎಸ್ ಅರ್ಧ ಗಂಟೆದಾಗ ಎಸ್ ಎಮ್ ಎಸ್ ಏರಲ್ಲ ಫೋನ್ ಬರ್ತೀರ ಕೈಕಾರ್ ಕುಂಬಾರ ಅಂತಿನ ಸ್ಥಿತಿ ಇಟ್ಟುಲ್ಲ ಕೇವಲ ಜೋಕ್ಲೆ ಮೊಬೈಲ್ ಮಾತ್ರ ಅತ್ತೆ ಒಂಜಿ ನಾಟಕೀಯ ಬದುಕತ್ತೆ ಜೋಕ್ಲೆಗೆ ಒಂದು ಎಡ್ಡೆ ಕೊರ್ಲೆ ಮರಣ ಮದ್ಮೇ ಇಂಚಿ ತೂಲೆ ಪ್ರತಿ ಒಂಜಲ ನಾಟಕೀಯ ಪ್ರತಿ ಒಂಜರ ನಾಟಕ ಡ್ರಾಮಾ ಇನಿ ಮದ್ಮೆ ನಮ್ಮನ ಹಿಂದೂ ಸಂಸ್ಕೃತಿಯೋ ಅತ್ಯಂತ ಉತ್ಕೃಷ್ಟವಾಯಿ ನ ಸಂಸ್ಕೃತಿ ಬನ್ನ ಮದಿಮೆ ಮರನೇನಿ ಮದ್ಮೇಗೆ ಪೋಯೆ ಅವಳು ಮದ್ಮೆ ಪೋನಾಗ ಎನ್ ತೂಪಿನಿ ಪೊನ್ನು ಪಿಳಿ ಪಿಲಿಯೇ ಸಪಾಡು ಬೊಟ್ಟು ಬೊಟ್ಟು ಬರಂತಲ್ಲ ಪಿ ಪಿ ಯೇಸಪಾಡ ನಲತ್ತೊಂದು ಬರಲಾಲ್ ಏನು ಇನ್ನೊಂದು ತುಳಿಯ ನಮ್ಮನಿಟಿ ಪಿ ಯೇಸ ಅನ್ಪಿನ ಉಪಾಸನೆ ಅವು ಮರಲತ್ತವನ್ ಅವಂಜ್ಜೆ ಪ್ರೀತಿ ಭಕ್ತಿ ಅವು ನಮ್ಮ ಪಿ ಮಲ್ಲ ಮರ ನಲ್ತಂದು ಲಾಲ್ ಚೆಂಡದ ಒಟ್ಟು பரிட்டியனால்தாருவார பொன்ன ஆனன சிக்கப்பத்தி யாரு கெண்ட உந்த மாரி மோல் பிளியசு பரவந்துல அல்ல கெண்ட தானே பரந்தே சுவாமிலே ஆனே தூலே வண்டருமே பெத்தத லெக்க மணி பந்தகுந்தே மோல தானே சுவாமிலே ஆண்டிக்னேக ஆசீர்வச்சன போடுத்துன வேதிக்கே வத்த யான் நான் அக்ஷத வந்து மந்திராட்சத வாடகை போக்க வந்து தூப்பேன்

ತೂಲೆ ಆಲೋಚನೆ ಬಂದಲೇ ನೀನು ಪೂರ ಬುಡ್ದು ಒಂಥ ಮೊಬೈಲ್ ಪೂರ ಬುಡ್ಲೆ ತುಲೆ ಮೊಬೈಲ್ ದಯುಗ ಇನ್ನಿತೂಲೆ ಕನನೇ ಪಾಸ್ವರ್ಡ್ ಬುಡದಿಗೆ ಗೊತ್ತಿ ಬುಡದಿನ ಪಾಸ್ವರ್ಡ್ ಆ ಆಗೊತ್ತಿ ಮೊಗಲ ಜೀವನ ಎಂಚ ಪಾಸ್ ಆಪುನ ಪರಮಾತ್ಮಗೆ ಗೊತ್ತು உதேன் பூரா புடது ஒன் மனுஷத்துவ சப்போர்ட் மலப்பிலே இவள் டீம் என் அபினந்தன் மகேஷி இப்போ எங்கெல்லாம் கேமார்த்த மகேஷ் இப்போ சுதாகர் மொகு பூரா நிகழில் பூரா ஏ பல எங்கல் நொட்டு எங்களுக்கு ஏ பல்லட்டு உள்ளே பிரதி ஹோல் டீம் சுலேமான் ஆரல மஸ்து சோஷியல் சர்வீஸ் மலப்பாரு பண்ணிர் எங்க பரிச்சயதல்ல இஜி எங்க இரேகல தேவரெட் மல்பாடு நான் மாத்திரல நிகழும் ஹுஷி ட் பிளே சமாஜோடு ஏராண்டல கனநீர் புல் தோந்து இருந்தாண்டா அகல்ல கனநீர் வச்சு நான் சித்த ಿನ ಕೆಲಸ ಮಲ್ಪಲೆ ಮಹಾ ಮಹಾಮಲ್ಲ ಪೂಜೆ ಈ ಒಳದಿ ಸಾಧು ಸಂತೆ ಒಂದು ಕರೆಕ್ಟ್ ಪೂಸಲ ನಾಯನಪಿನ ಒಂದು ಸಂತೆ ಒಂದು ಕರೆಕ್ಟ್ ಪಾತಿರನ್ನು ಪಂಪೇರು ಈ ದೇವೇರೆಗೆ ಕೊರನೆಯ ನೈವೇದ್ಯ ಅವು ದೇವೇರೆಗೆ ಮುಟ್ಟು ನಜ್ಜ ಗ್ಯಾರಂಟಿದಾಲ ಇಜ್ಜಿ ಅವು ಶಾಸ್ತ್ರ ಪಕ್ಕ ನಂಬಿಕೆ ಆ ನನ್ನ ಈ ಬಡಉುಡು ಬತ್ತಿನಾಯೆಗ್ ಕೊರನೆಯ ನುಪ್ಪು ಏರು ಗುಲ್ತಂದು ಆಯ್ನ ಕಣ ನೀರು ವರಸಿನ ಅವು ನೂದೆ ನೂದು ದೇವರೆಗೆ ಪೋಪುಂಡು ಒಂದು ಪಂಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಪಾತಿರನ್ನು ಪನ್ಪೇರು ಅವೇನು ಮಲ್ಪಲೆ ಈ ಸಂಸ್ಥೆ என்ன பார்த்தேன்னு கிருஷ்ணார்பண கிருஷ்ண அர்ப்பணி எட்டு புதை சத்திய மூலக்கவாத ஆசிர்